கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் துவக்கம். கொச்சலூர் ஊராட்சி துவக்கப் பள்ளியில் மேளதாளங்களுடன் மாலைகள் அணிவித்து மாணவர்களை ஊர்வலமாக அழைத்துச் சென்று வரவேற்ற ஆசிரியர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர். கோடை விடுமுறை முடிந்து இன்று ஜூன் இரண்டு தமிழகமெங்கும் அரசு பள்ளிகள் செயல்பட்டும் என அறிவித்திருந்த நிலையில் இன்று வழக்கம் போல் தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் குடியாத்தம் அடுத்த ராமாலை ஊராட்சி கொச்சலூர் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் பயிலும் மாணவ மாணவர்களையும் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு மாலை அணிவித்து மேளதாளங்களுடன் ஊர்வலமாக அழைத்துச் சென்று அவர்களுக்கு மலர்கள் மற்றும் அட்சதைகள் தூவி இனிப்புகளை வழங்கி மாணவர்களை தலைமை ஆசிரியர் ஜெயந்தி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கே பி சுப்பிரமணி ஆகியோர் வரவேற்றனர். இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி கூறும்போது,
என்னுடைய பெயர் பி ஜெயந்தி, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தலைமையாக பணிபுரிந்து வருகின்றேன். இந்த பள்ளியானது ராமாலை பஞ்சாயத்தில் அடங்கியுள்ளது. இந்த ராமாலை பஞ்சாயத்தில் அதிகமான பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும் இங்கு இங்கு வந்து ஒரே ஒரு குடியிருப்பு பகுதி இருப்பதால் மாணவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கின்றது. மாணவர் நாங்கள் இங்கு பள்ளிக்கு வரும்போது ஆறு ஏழு மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மாணவர் எண்ணிக்கை அதிகப்படுத்தும் நோக்கத்தோடு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் மாணவர்களை புதிதாக சேரும் பொழுது மேலதாளத்துடன் நாங்கள் ஊர்வலமாக அழைத்து வந்து பெற்றோர்கள், தலைவர்கள் அனைவருடைய வாழ்த்துக்களை பெற்று மாணவர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்த நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய முதல் நோக்கமாக இருக்கின்றது.